Dear students, நாம் ஆங்கிலத்தில் கேள்வி கேட்பது மிக மிக அவசியம். நம்முடைய இளமை பருவத்திலிருந்து பள்ளியில் படிக்கும் பொழுது நாம் ஆங்கில பாடத்தை படித்து பதில் எழுதவே பழகியிருக்கிறோம். கல்லூரியிலும் அதைத்தான் செய்கிறோம். எனவே நம்மில் அநேகருக்கு ஆங்கிலத்தில் பதில் சொல்ல தெரிகிறது, ஆனால் கேள்வி கேட்க தெரியவில்லை. வகுப்பறையில் ஆசிரியர் பெரும்பாலும் பாடம் நடத்துகிறார். அவர் ஆங்கிலத்திலே பாடம் நடத்துகிறார். எப்பொழுதாவது ஒன்றிரண்டு கேள்விகளை கேட்கிறார். அந்த கேள்வி எப்படிப்பட்டது என்று நாம் நினைவிலே கொள்ளுவதில்லை. நம் கவனம் பதில் சொல்லுவதிலே தான் இருக்கிறது. எனவே மாணவர்கள் அநேகருக்கு கேள்வி கேட்கும் முறை, அதனுடைய அமைப்பு முறை தெரியவில்லை. இதனுடைய விளைவு என்ன? பிற்காலத்தில் அவர் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது அவருடைய அலுவலகத்தில் அவருக்கு கீழ் பணிபுரிபவர்கள் அவர்களை பார்த்து ஆங்கிலத்திலே கேள்வி கேட்க முடியவில்லை. அங்கு அனைவரும் ஆங்கிலம் பேசுபவராக இருக்கலாம், அல்லது மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பணிபுரியும் இடமாக இருக்கலாம். அவர்களை நாம் சரியான விதத்தில் கேள்வி கேட்க தெரியவில்லை என்று சொன்னால் அவர்களை நாம் அதிகாரம் செலுத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பலவீனம் கொண்ட ஒரு அதிகாரியினிடத்தில் கீழே வேலை செய்பவர்கள் அதை ஒரு வாய்ப்பாக தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே வாழ்க்கையிலே முன்னேறி நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று எண்ணுபவர்கள் கேள்வி கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் ஆங்கிலத்தில் கேள்வி கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கேள்வி கேட்க தெரியாதவர்கள் அடிமைகளாகத்தான் இருப்பார்கள். இப்பொழுது உங்களுக்கு ஆங்கிலத்தில் உள்ள கேள்விகளை நான் தருகிறேன். அவற்றுக்கு தமிழாக்கமும் தருகிறேன். இந்த காணொளியிலே, அதாவது இந்த வீடியோவிலே ஒரு ஐம்பது ஆங்கில கேள்விகளும் அவற்றுக்கான தமிழ் அர்த்தங்களும் தேவைப்படும் இடங்களில் உங்களுக்கு விளக்கங்களும் அளிக்கப்பட உள்ளன.
இங்கே உங்களுக்கு காட்சியாக அந்த கேள்விகள் காட்டப்படுகின்றன. முதல் கேள்வி number one, am I right? இதனுடைய தமிழ் பொருள், நான் சொல்வது சரியா? Am I right என்றால் நான் சரியாக இருக்கிறேனா என்று அர்த்தம். இந்த இடத்துல ஏதாவது ஒன்றை நாம் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு am I right என்று சொன்னால் நான் சொன்னது சரிதானே என்று மற்றவர்களிடத்திலே கேட்பதாகும். Question number two, am I fast? Am I fast என்ற கேள்வி நாம் எந்த சந்தர்ப்பத்திலே கேட்போம் என்று சொன்னால், நாம் வாகனம் ஓட்டி கொண்டிருந்தால், ஒரு பைக்கில் ஓட்டி கொண்டிருந்தால், அது கார் ஓட்டி கொண்டிருந்தால், அருகிலே இருப்பவர் அல்லது பைக் என்றால் பின்னாலே உட்கார்ந்திருப்பவரை பார்த்து நாம் கேட்கிறோம், நான் வேகமாக செல்லுகிறேனா என்று சொல்லி. Am I fast, நான் ரொம்ப வேகமாக இருக்கிறேனா என்ற கேள்வி இது. ஒருவேளை நம்ம பேசும்போது கூட அடுத்தவருக்கு புரியுதா, நான் வேகமாக பேசுகிறேனா என்று கேட்பதற்கும் இந்த கேள்வியை கேட்கலாம், am I fast. மூன்றாவது கேள்வி, am I late? நான் தாமதமாகி விட்டேனா? இங்கே I am late என்றால் நான் தாமதமாகி விட்டேன் என்ற அர்த்தம். Am I late என்றால் நான் தாமதமாகி விட்டேனா என்று கேள்வியாக மாறிவிட்டது. அதுபோல முதல் கேள்வியும் I am right என்று சொன்னால் நான் சொல்வது சரி, நான் சரியாக இருக்கிறேன் என்ற அர்த்தம். அதையே மாற்றி கேட்கிற ஆமை முன்னாலே போட்டால் அது கேள்வியாக மாறிவிடுகிறது. இரண்டாவது கேள்வியும் I am fast என்று சொன்னால் நான் வேகமாக இருக்கிறேன் என்று பொருள். Am I fast என்றால் நான் வேகமாக இருக்கிறேனா என்ற பொருளை தருகிறது. Question number four, are there any messages? Tamil பொருள், ஏதேனும் தகவல்கள் உண்டா? ஒரு அலுவலகத்தில் ஒரு ஆஃபீஸர் தன்னுடைய அலுவலகத்தில் நுழைந்த பிறகு தன்னுடைய காரியதர்சியை கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். ஏனென்று சொன்னால் அவருக்கு ஏதாவது தொலைபேசி அழைப்புகள் இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு நபர் ஒரு தகவலை சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட ஏதாவது தகவல்கள் உண்டா என்பதை அவர் கேட்கிறார். அதுதான் are there any messages. Question number five, are there any birds here? இங்கே ஏதேனும் பறவைகள் இருக்கின்றனவா? ஒரு இடத்தை சுற்றி பார்க்கும்போது அந்த இடத்துல நாம் இப்படியாக கேட்கிறோம், இந்த இடத்துல பறவைகள் எல்லாம் இருக்கின்றனவா என்று சொல்லி. இங்கே இந்த கேள்விகள் உங்களுக்கு அல்பபெட்டிக்கல் ஆர்டரில் வரிசைப்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இது சூழ்நிலைகளை பொறுத்து வரிசைப்படுத்தப்படவில்லை. அல்பபெட்டிக்கல் ஆர்டரிலே, அதாவது அகர வரிசையிலே உங்களுக்கு வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன.
Sixth question, are there many birds in the lake? இந்த ஏரியிலே நிறைய பறவைகள் இருக்கின்றனவா? Seventh question, are there many books in that library? Are there many books in that library? அந்த நூலகத்தில் நிறைய புத்தகங்கள் இருக்கின்றனவா? Eighth question, are these your notebooks? இவை உன்னுடைய நோட்டு புத்தகங்களா? Ninth question, are they all right? அவர்கள் நன்றாக இருக்கின்றனரா? Tenth question, are they always late? அவர்கள் எப்பொழுதும் தாமதமாக வருகின்றனரா அல்லது எப்பொழுதும் தாமதமாகி விடுகிறார்களா? Question number eleven, are they British? அவர்கள் பிரிட்டிஷ்காரர்களா? Twelve, are they French? அவர்கள் பிரெஞ்சுக்காரர்களா? Thirteen, are they going to leave soon? அவர்கள் சீக்கிரத்தில் கிளம்பப் போகிறார்களா? Fourteen, are they good books? அவை நல்ல புத்தகங்களா? Fifteen, are they not fine? அவை நன்றாக இல்லையா? Sixteen, are you able to walk to our house? உன்னால் எங்கள் வீட்டுக்கு நடக்க முடியுமா? Seventeen, are you acquainted with him? நீங்கள் அவருக்கு பழக்கமானவர்களா? Eighteen, are you afraid of me? நீ என்னை பார்த்து பயப்படுகிறாயா? Nineteen, are you all right? நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா? Twenty, are you always early? நீங்கள் எப்பொழுதும் சீக்கிரமாக வந்து விடுகிறீர்களா? Twenty one, are you awake? நீங்கள் விழித்திருக்கிறீர்களா? Twenty two, are you being helped? இது ஒரு கடையில் பணிபுரிபவர் நம்மை பார்த்து கேட்கிற கேள்வி. நாம் ஒரு கடையில் ஒரு பொருளை வாங்குவதற்காக நாம் சென்றிருக்கிறோம். ஏதாவது பொருளை எடுத்து காட்ட வேண்டுமா என்று கேட்பதற்கு அவர்கள் இந்த விதமாக கேட்பார்கள். Are you being helped என்று கேட்கலாம், அல்லது what can I do for you என்று கேட்கலாம். What you want என்று கேட்கக்கூடாது. அது ஒரு மரியாதை இல்லாமல் கேட்பது போல் இருக்கும்.
Twenty three. Are you doing the shopping this afternoon? Twenty four. Are you free this morning? Twenty five. Are you getting on? நீங்கள் பஸ்ஸில் ஏறுகிறீர்களா? இப்படியும் கேட்கலாம். Are you getting on or getting off? நீங்கள் பஸ்ஸில் ஏறுகிறீர்களா இறங்குகிறீர்களா? ஒருவேளை பஸ்ஸிலே படிக்கட்டிலே நின்று கொண்டு ஏறாமலும் இறங்காமலும் இருப்பவரை பார்த்து கண்டக்டர் இப்படி கேட்கிறார். கெட்டிங் ஆன் என்றால் பஸ்ஸில் ஏறுதல், கெட்டிங் ஆஃப் என்றால் இறங்குதல். Twenty six. Are you going there by car? நீங்கள் அங்கே காரில் செல்லப் போகிறீர்களா? Twenty seven. Are you going there by ship? நீங்கள் அங்கே கப்பலில் செல்லப் போகிறீர்களா? நீங்கள் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்கள் கப்பலிலே, அந்த ஊருக்கு கப்பலிலே போகப் போகிறீர்களா? Twenty eight. Are you going there by train? நீங்கள் அங்கே ரயிலிலே செல்லப் போகிறீர்களா? Twenty nine. Are you going there on foot? நீங்கள் நடந்து செல்லப் போகிறீர்களா? அந்த இடத்துக்கு நீங்கள் நடந்து செல்லப் போகிறீர்களா? காரில் செல்லுவதையும் கப்பலில் செல்லுவதையும் ரயிலில் செல்லுவதையும் by car, by ship, by train என்று சொல்லுகிறோம். ஆனால் நடந்து செல்வதை ஆன் ஃபுட் என்று சொல்லுகிறோம். Thirty. Are you going to London or Paris? நீங்கள் லண்டன் செல்லப் போகிறீர்களா அல்லது பாரிஸ் செல்லப் போகிறீர்களா? Thirty one. Are you hungry? நீங்கள் பசியாக இருக்கிறீர்களா? Thirty two. Are you interested? நீங்கள் ஆவலுள்ளவர்களாக இருக்கிறீர்களா? ஒருவேளை ஒரு விற்பனையாளர் ஒரு பொருளை பற்றி விவரித்துவிட்டு உங்களுக்கு இதை வாங்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கிறதா என்று கேட்பதற்கு இப்படி கேட்கலாம். Thirty three. Are you kidding? நீங்கள் வேடிக்கை செய்கிறீர்களா? நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களா இல்லை சும்மா சொல்கிறீங்களா, விளையாட்டுக்கு சொல்கிறீங்களா என்று சொல்வதற்கு இப்படி கேட்கலாம். Thirty four. Are you looking for a costlier pen? நீங்கள் இன்னும் விலை அதிகமான பேனாவை பார்க்கிறீர்களா? கடைக்காரர் இப்படி கேட்கலாம். Thirty five. Are you married? உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
Thirty six. Are you Mister Peter? நீங்கள் தான் திரு பீட்டரா? Thirty seven. Are you on business? நீங்கள் தொழில் விஷயமாக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்க இப்படி கேட்க வேண்டும். Thirty eight. Are you on holiday? ஒருவேளை நாம் ஒரு ஊருக்கு டூர் வந்திருக்கிறோம், அங்கே ஒருவர் நம்மை பார்த்து கேட்கிறார், நீங்கள் விடுமுறையிலே இங்கு வந்திருக்கிறீர்களா என்று. Thirty nine. Are you ready? நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? Forty. Are you still at the same address? நீங்கள் அதே முகவரியில் உள்ளீர்களா? Forty one. Are you still working for the same company? நீங்கள் இன்னும் அதே அலுவலகத்தில் பணிபுரிகிறீர்களா? Forty two. Are you sure that you still had it on when you came away from the hall? நீ மண்டபத்தை விட்டு வெளியே வந்தபொழுது அதை நீ அணிந்திருந்தாய் என்று உனக்கு நிச்சயமாக தெரியுமா? ஒருவேளை ஒருவர் நெக்லஸை தொலைத்து விட்டார், நீ அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வந்தபொழுது அது உன் கழுத்தில் இருந்ததா என்று கேட்கிறார்கள். Forty three. Are you sure your watch is correct? நிச்சயமாகவே உங்கள் கடிகாரம் சரியான நேரத்தை காட்டுகிறதா? Forty four. Are you sure? நீங்கள் உறுதியாக சொல்லுகிறீர்களா? Forty five. Are you taking a taxi to the hotel? நீங்கள் தங்கும் இடத்திற்கு டாக்ஸி எடுத்துக்கொண்டு போகப் போகிறீர்களா? Forty six. Are you taking any courses? நீங்கள் ஏதாவது பயிற்சி மேற்கொள்கிறீர்களா? Forty seven. Are you tall or short? ஒருவேளை தொலைபேசியிலே உங்களுடன் ஒருவர் பேசுகிறார், உங்களை சந்திக்க இருக்கிறார். அப்பொழுது உங்களை பற்றி அடையாளம் கேட்கும்போது இப்படி கேட்கலாம், நீங்கள் உயரமாக இருப்பீர்களா குள்ளமாக இருப்பீர்களா என்று. Forty eight. Are you tired? நீங்கள் சோர்வாக இருக்கிறீர்களா? Forty nine. Are you troubled with headaches? நீங்கள் தலைவலிகளாலே தொல்லைப்படுகிறீர்களா? உங்களுக்கு தலைவலி வருகிறதா என்று இதனுடைய அர்த்தம். Fifty. Are you well enough to travel? நீங்கள் பயணத்தை மேற்கொள்ளும் அளவிற்கு ஆரோக்கியமாக இருக்கிறீர்களா?
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதில் பார்த்த கேள்விகள் எல்லாம் ஆம் மற்றும் ஆர் என்ற வார்த்தைகளை கொண்டு தொடங்கும் கேள்விகள். இவற்றை நீங்கள் மீண்டும் மீண்டுமாக கேட்டு பயிற்சி செய்து பாருங்கள். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒருவேளை இதை கற்றுக்கொண்ட பிறகு மறந்துவிட்டது போல தோன்றினாலும் கூட சில மாதங்கள் கழித்தும் சில வருடங்கள் கழித்தும் அந்த நேரத்தில் சரியான விதத்திலே உங்களுக்கு இந்த கேள்விகள் வந்துவிடும். அது மொழியினுடைய ஒரு தனி சிறப்பு. எல்லா மொழிகளுக்கும் அப்படிப்பட்ட ஒரு குணம் உண்டு. எனவே நீங்கள் சோர்ந்து விடாமல் தொடர்ந்து இதை பயிற்சி செய்யுங்கள். இதை அடுத்த பாகத்தை நாங்கள் விரைவில் வெளியிடுகிறோம். இப்படிக்கு எட்வின் ராஜமாணிக்கம், ரத்னா கல்வி நிலையம். இதை நீங்கள் பார்ப்பது மாத்திரமல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.